சிம்பிளாக ஈஸியாக chicken paya எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம குக்கரில் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடியே வெஜிடபிள் paya recipe போட்டிருக்கேன், நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கனில் ப்ரோட்டீன் அவ்வளோ அதிகமாக இருக்குது. முதல்ல வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, மிளகு இதெல்லாம் போட்டுக்கலாம். கிராம்பு, பேலீஃப் எல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தேங்காய் இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். இதில் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றிக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம். ஸோ இது வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுக்கப்புறமா இதில் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பாயா வந்து கொஞ்சம் சால்னா மாதிரி தான் இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். ஆட்டுக்கால் பாயா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்கும் கிரேவி. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, இடியாப்பத்துக்கெல்லாம் வச்சுக்கனால கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போது முந்திரி, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, நிலக்கடலை, வறுத்து வச்ச நிலக்கடலை தான் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ இதுதான் நம்ம கிரேவிக்கு திக்னஸை கொடுக்கக்கூடியது. அந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி வந்து நல்லா க்ரீமினஸை கொடுக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்கினதுக்கப்புறமா இதில் வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கணும், ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு வெங்காயத்துலேருந்து ரெண்டு வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஒரு சில டைமில் நம்ம தக்காளியை கடைசியாக போடுவோம். பாயா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைமில் நம்ம முந்திரியெல்லாம் வணக்காமையும் பண்ணுவோம், அது ஒரு மெத்தட். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் வறுத்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை, வணக்கி அரைக்கணும்னு நம்ம அப்படியே போட்டுடலாம். இப்போ தக்காளி தக்காளி கிட்டத்தட்ட அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதக்கணும், அதனோட பச்சை வாசம் போகணும், பச்சை வாசனை போகணும். ஸோ பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணிகிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை, அடிக்கடி மிக்ஸ் பண்ணணுன்ட்டு. நம்ம ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதுனால கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆகிடும். இப்போது புதினா கொத்தமல்லியை நான் வந்து ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. தொக்கு மாதிரி நமக்கு வரணும். அதுக்கப்புறமா மசாலா, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதாவது வறுத்தரைச்ச ஜீரகப்பொடி, கொத்தமல்லி தூள் எல்லாமே நம்ம போட்டுக்கிறோம். இதையும் நல்லா வதக்கணும்.
ஸோ உங்களுக்கு தக்காளி வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணது பிடிக்கலன்னா நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். உப்பு போட்டு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட மஞ்சள் தூள் கூட போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவோட சேர்ந்து வதங்கணும். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல ரோஸ்டட் ஸ்மெல் வரணும் அப்படின்னா. ஸோ இப்படி வதக்கும்போது மசாலாவோட நல்லா சேர்ந்து வரும். நீங்கள் அப்படியே போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து இறங்காது. ஸோ நம்ம வணக்கும்போது நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே நம்ம இதை வத வதக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். இப்போது தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு கொதி வரணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொதி வரதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடணும். ஏன்னா முன்னாடியே வணக்கி வச்சுருக்கோம். இது நல்லா ஆறிடுச்சு. இது வந்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதுவும் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் செஞ்சிங்க அப்படின்னா நைட் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ நல்லா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு குக் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாத்தூளெல்லாம் கூட போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ நம்ம மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பனில் வைக்கும்போது ரொம்ப நேரம் இதை வந்து நீங்கள் குக் பண்ண வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நமக்கு தேவைப்படும். ஆனால் குக்கர் அப்படிங்கும்போது பதினஞ்சு நிமிஷம் தான் மேக்ஸிமமே. ஸோ நான் சொன்ன மாதிரி இடியாப்பம், பரோட்டா, ரைஸ், சப்பாத்தி, ஈவன் பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். ஸோ க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ நான் ரைஸுக்கு வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். ஆனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கு பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும்.